உன்னிடம் 18 முறை தோல்வி அடைந்து விட்டேன் என்ற ஆணவத்திலே இருக்கின்றாயா? உன்னிடம் 400 அக்ககோணி சேனைகள் இருந்தது. பின்பு மகாபாரதம் என சொல்லக்கூடிய போரிலே நீ அந்த துரியோதன் பக்கம் சேர்ந்து விடுவாய். அதனால் இந்த தருவனத்திலே அந்த 400 அக்ரகோணி சேனைகளும் இந்த 18 முறை போரிலே அழித்து விட்டேன். அந்த சமரிலே மகாபாரதம் என்று சொல்லக்கூடிய சமரிலே உன்னால் பங்கேற்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது உன் கருத்தில் உள்ள கதாயுதத்தால் இந்த தோரகைக்கு போட்டு விட்டாய். இந்த யாதவ குல மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த அடிதோரையிலிருந்து, இந்த தோரையிலிருந்து சங்கு தோரை வழியாக அடிதோரைக்கு சென்றால் யாதவ மக்களை சேர்க்கலாம். அது மட்டும் கிடையாது, இப்பொழுது இவனை அழிக்க வேண்டும் என்றால் பீமனால் மட்டும்தான் முடியும். ஏனென்றால் ஒரே சமபலம் படைத்தவர்கள் 7 பேர். யார் யார்? துரியோதனன், இரண்டாவது பீமன், மூன்றாவது இந்த சராசந்தன், நான்காவதாக இடும்பவனத்தை ஆளக்கூடிய இடும்பாசுரன், ஐந்தாவதாக பகாசுரன் என்று சொல்லக்கூடியவன், ஆறாவதாக மணிபாலன் என்று சொல்லக்கூடியவன், ஏழாவது கீச்சகன் என்று சொல்லக்கூடியவன். இந்த 7 பெயரிலும் ஒரே சமபலம் கொண்டவர்கள். இந்த 7 பெயரிலும் யார் ஒருவருக்கு இருவருக்கு சண்டை வந்து ஒருவர் தோற்று ஒருவர் ஜெயிக்கின்றார்களோ அவர்களால் தான் மீதமுள்ள 6 பேரும் தோற்க முடியும். அதனால் இப்பொழுது இடும்ப வனத்திலே ஒரு நேரத்திலே பீமானாகப்பட்டவன் அரக்கு மாளிகை சொல்லக்கூடிய மாளிகை ஒரு நேரத்திலே பங்கு பங்காளிகளாக சேர்ந்த துரியோதனால் அரக்கு மாளிகை சொல்லக்கூடிய மாளிகையை ஏற்படுத்தி பஞ்சபாண்டவர்கள் ஐவரும் அவளுடைய தாயாகப்பட்ட குந்தி என சொல்லக்கூடியவள் 6 பேரும் சேர்ந்து அந்த அரக்கு மலையை அடக்கி வைத்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது தேடும் பொழுது பூமிக்குள் பாதையை சுட்டி இடும்பவனம் என சொல்லக்கூடிய வனத்திலே சேர்ந்தார்கள். அப்படி இடும்பவனத்தில் உள்ள இடும்பவனத்தை ஆளக்கூடிய இடும்பாசுரனாகப்பட்டவன் ஓடி வந்து நரவாசனை வீசுகின்றது, இவர்களை அழித்தால் நமக்கு உண்ணலாம் என்று நேரம் கொண்டு ஓடி வந்தான். இருவருக்கும் சண்டை வந்தது. அந்த சமரிலே பீமன் ஜெயித்தான். அப்பொழுது பீமன் ஜெயித்த காரணத்தினால் மீதமுள்ள 5 பேரையும் பீமன் கரத்தினாலே மாழ்வார்கள். இதுவே விதி, இதுவே அவர்களை சாப கட்டளை. அப்படி இருக்கும் பொழுது இந்த சராசந்தனை அழிக்க வேண்டும் என்றால் பீமனிடம் செல்ல வேண்டும். பீமனை பார்த்து நாம் உதவி வாங்கியதை மட்டும் அவனிடம் மறைத்துவிட்டு எப்பொழுதாவது ஒரு சூழ்ச்சி செய்து இப்பொழுது அந்த சராசந்தனை அழிக்க வேண்டும். இப்பொழுது நம்ம இந்திரபிசம் என சொல்லக்கூடிய இந்திரனை கொண்டு வந்து இந்திரனால் உருவாக்கப்பட்ட இந்திர பிரசம் என சொல்லக்கூடிய இந்திரபிரசத்திலே தருமனாகப்பட்டவன் பட்ட விஷயம் செய்து அந்த இடத்திலே ஆட்சி புரிந்து வருகின்றான். இப்போது செல்ல வேண்டும் இந்திர பிரசம். அப்படியாக இருக்கும்
இன்னும் தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம். ஆனால் கொடுக்க வேண்டும் என்ற மனம் படைத்திருக்க வேண்டும். அத்தகைய மனம் படைத்த இன்னும் வளர்த்தி நகரத்திலே மகாத்மா ஆட்டோ ஓட்டுநர் சங்கம், மகாத்மா ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் Sowcar Balamurugan, R Venkatesan, Ramu, S Venkatesan, R Rajesh, Ayyappan அனைவரும் ஒன்றாக இணைந்து இதோ பகவான் வேடமாக நடிக்கக்கூடிய காரணி நகரத்தைச் சேர்ந்த ரஞ்சித்குமார் அவர்களை பாராட்டி 501 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அது மட்டுமல்லாது சாத்தாம்பாடி நகரத்தைச் சேர்ந்த K Vasanthi P Krishnan, K Vasanthi P Krishnan அவர்களின் மகனாக விளங்கக்கூடிய கே திருமுருகன் என்று சொல்லக்கூடிய கலையன்பர் இதோ பகவான் கண்ணன் வேடம் அணிந்திருக்கக்கூடிய காரணி நாடகத்தைச் சேர்ந்த ரஞ்சித்குமார் அவர்களை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்பளிப்பு அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் எனது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம்.
திருவரம் இருந்து அருள்மலையை வீர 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 தேவன் தர்மன் நானே. அகமனை குடி கொண்டடுகிற அகமனை குடி கொண்டடுகிற தருகிற சோமன தத்துவ மேல முக்கியமணி நட்சத்திரமே. வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் யார், எப்படிப்பட்டவன்? குந்தமாதேவிக்கும் பாண்டுரங்க மகாராஜாவுக்கும் ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம். ஐவர் ராஜாக்களே முந்தி பிறந்தவன். என்னுடைய பெயரோ தர்ம மகாராஜன், என்னுடைய தம்பியோ பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம். ஐவர் ராஜாக்கள் பிறந்திருந்தோம். ஒரு நேரத்தில் நாரதராகப்பட்டவர் ஓடி வந்தார். ஓடி வந்து உன் தந்தையாக பாண்டு மகாராஜா சொர்க்க பதவி அடையாமல் நரகத்திலே வௌவால் பச்சையை போல் தொங்கிக் கொண்டிருக்கிறார். வாயால் உண்டதை வாயாலே கக்கிக் கொண்டிருக்கின்றார். பிள்ளைகளை பெற்றாலே பெற்றவருக்கு சொர்க்க பதவி என்று உரைப்பார்கள். நாங்களோ 5 பிள்ளைகள் பெற்று பிறந்திருந்தோம். என் தந்தைக்கு சொர்க்க பதவியை அடையவில்லை. அப்படி இருக்கும் பொழுது என் தந்தை சொர்க்க பதவி அடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று நாரதரிடம் கேட்டேன். நாரதர் என்ன உரைத்தார்? ராஜசூய யாகம் என்று ஒரு வேள்வியை நடத்த வேண்டும் என்று உரைத்திருக்கின்றார். ராஜசூய யாகம் என்றால் என்ன எனக்கே தெரியவில்லை சுவாமி, உங்களுக்கு தெரியுமா என்று உரைத்தேன். கேட்டதற்கு அது எனக்கு தெரியாது, நீ யாரிடம் சொல்லி கேட்பாயோ அந்த ராஜசூய யாகத்தை நடத்தினால் உன் தந்தை சொர்க்கப்பதி அடைவார் என்று நாரதர் உரைத்து விட்டார். ஆகையால் நான் ராஜசூய யாகத்தை தெரிய வேண்டுமானால் என் தம்பி தர்மனுக்கு நேரிலேயோன் பீமனை அழைத்தால் இதற்கான மார்க்கம் கிடைக்கும். தம்பி பீமா,
ஆண்டவருக்குள்ள சண்டவரை என்னை கண்டோர் கதிகளாகி கொண்ட எந்த வீரத்தானே. அப்படி இருக்க நான் யார், எப்படிப்பட்டவன்? பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் மகனாக பிறந்து பீமன் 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 யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறோம். இருந்தாலும் என் அண்ணன் அழைத்ததாக உத்தரவு. அண்ணா
பீமா, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அண்ணா, எதற்காக?
நம் தந்தையாகிய பாண்டு மகாராஜா சொர்க்க பதவி அடையாமல் நரகத்திலே வௌவால் பச்சை போல் தொங்கிக் கொண்டிருக்கின்றாராம்.
ஏய் அறியாமல் ஏய் உண்மைதான்.
நாரதர் ஓடி வந்தார்.
ஏய்
உன் தந்தையாகப்பட்டவர் வௌவால் பச்சை தொங்கிக் கொண்டு வாயால் உண்டதை வாயாலே கக்கிக் கொண்டு இருக்கிறார் என்று சொல்லிவிட்டார்.
ஆமா, தற்போது என்ன செய்ய வேண்டும்?
இப்பொழுது என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
நாம் அனைவருமே அந்த சராசந்த நாட்டுக்கு செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
ஆனால் சராசந்தன் நாட்டுக்கு இப்படியே சென்றால் நம்மால் உயிர் தப்பிக்க முடியாது.
ஏய் ஏய் மாமா, நான் இருக்கும்போது பயப்படாத நீ. நான் இருக்கும்போது பயம் கொள்ளலாமா?
உன்னை பார்த்தால் தான் பயமாக இருக்கின்றது.
மாமா,
நீ எங்கே எடுத்து போய் என்ன உருவே என்று தெரியவில்லை.
என் கதாயத்தால் அவனை ஒரே அடி அடித்து அவன் உயிரை மாற்றி விடுவேன் நான்.
கதாயுதம் எல்லாம் அவன் சும்மா, அவன் கை தூசிக்கு சமமாகாது.
ஏய்
அப்படி இருக்கும் பொழுது இந்த உருவத்தை விடுத்து பிராமணராக செல்ல வேண்டும்.
ஏய் பிடித்து பிராமணர் என்றால் என்ன?
பிராமணன் என்றால் அடா பீமா, சாப்பாட்டு ராமா.
என்ன என்னயா தெரியாது.
பிராமணர்கள் என்றால் என்ன தெரியாதா? மந்திரம் ஊதுவார்களே, அவர்கள் தான் பிராமணன்.
ஏய்
அந்த பிராமண குலத்தில் இருக்கும் வேடமும் விட்டு அந்த சராசந்த நாட்டுக்கு செல்ல வேண்டும்.
ஏய் அப்படி ஆகட்டும்.
இப்பொழுது அனைவரும் சென்று வாருங்கள்.
சரி மாமா, போலாமா?
கொடுக்கின்றேன் என்று அன்னை இடத்தில் உரைத்து இதுவரைக்கும் 354 மன்னர்களை கொண்டு வந்து என்னுடைய அம்பராதோடியில் சுமந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆமாங்க. இது வரைக்கும் ஆமாங்க.
ஆனால் இன்னும் பலி கொடுக்காமல் எதற்காக நான் காத்திருக்கிறேன் தெரியுமா?
ஆனால் எதற்காக?
என்னுடைய முதன்மை பகைவனாக இருக்கக்கூடிய அந்த மாலாகிய கண்ணன் அவனை கருவறைக்க வேண்டும் என்பதே என்னுடைய முதன்மையான எண்ணம்.
ஆமாங்க.
ஆகையால் இதுவரைக்கும் அவனுக்கு கிடைக்காமல் இருப்பதால் நான் இன்னும் மன்னர்களை பலி கொடுக்காமல் இருக்கின்றேன்.
ஆகையால் ஆமாங்க.
இருந்தாலும் இன்றைய தினத்தில் சரதேவி அம்மனை கோரி பூஜித்திருக்க வேண்டும்.
இருந்தாலும்
இந்த சமயத்திலே நம்முடைய நாட்டில் யார் எதை கேட்டு ஓடி வந்தாலும் இல்லை என்று உரைக்காமல் அனைத்துமே வாரி வாரி கொடுக்க வேண்டும்.
ஆமாங்க.
அப்படி உரைக்காமல் கொடுத்தால்தான் என்னுடைய நரமேத யாகமாகப்பட்டது பூர்த்தியாகும்.
அப்படியாகட்டும். ஆமாங்க.
அப்படி இருக்கும் சமயத்தில் இன்றைய தினம் சரதேவி அம்மனை கோரி துதி செய்ய வேண்டாம்.
சமயத்திலே ஆமாங்க.
பீமா, இதுதான் பார்த்தாயா?
மாமா டேய்,
இதுதான் மகத தேசம்.
அப்படியா
இந்த மகத தேச தூணை எப்படி பயம் இருக்கின்றது பார்த்தாயா?
மாமா? பார்த்தாலே பயங்கரமாக இருக்கின்றது.
பயமாக இருக்கும்.
உண்மைதான்.
மலைவாழ் மலைகள் அனைத்தும் சூழ்ந்த நாடு, நடுவிலே கோபுரமாக இருக்கின்றது.
டேய், இருக்கின்றது.
இதை உள்ளே செல்ல வேண்டும்.
ஏய் மாமா, ஏய்
பார்த்தாயா? நாம் வந்த உடனே அன்னப்பொறியாகப்பட்டது அரண்மனையை ஏற்றிருக்கின்றது.
உண்மைதான்
இப்பொழுது நமக்கு சுலபமாக முடிந்து விட்டது.
மாமா.
அப்படி இருக்கும் பொழுது நம்மிலோ பிராமண வடிவம் எடுத்து விட்டோம்.
டேய், ஆமாம்,
பிராமண வடிவம் எடுத்தால் மட்டும் போதாது, பிராமணரை போல் பேச வேணும்.
போதாது. எப்படி பேச வேண்டும்?
எப்படி? நீங்கள் முதலில் என்னை மாமா என்று அழைக்கக் கூடாது.
அப்படியா மாமா?
சரி விடு மாமா, சொல்ல மாட்டோம்
மாமா என்றால் மைத்துனார், மாமா சொல்லாத.
மாமா
இப்பொழுது நான் பெரிய ஐயர், உன் அண்ணன் இருக்கின்றான் அல்லவா?
ஆ சரி சரி விடு ஐயர் மாமா.
இவனோ சின்ன ஐயர், நடுவ ஐயர். ஐயர் மாமா இல்ல, ஐயர்.
ஆ
இவன் சின்ன ஐயர்.
சரி விடு, இது அப்புறம் சொல்ல மாட்டேன் மாமா.
மாமான்னு சொல்லாதடா.
யோ மாமா மாமா தான் சொல்ல முடியும்.
நீ மாமான்னு சொல்லும் போதே எனக்கு பக்குன்னு இருக்குதுடா. அப்படியே தர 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 உதறுதுடா.
யோ மாமா மாமானே மாமா என்றுதான் உரைக்க வேண்டும்.
ஐயோ மாமான்றாவன் வாடா வாடா கூப்பிட்டு போறா அதுக்கு.
வேண்டாம் வேண்டாம், மரியாதை.
அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுதிலிருந்து இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும்.
டேய் அப்படி ஆகட்டும் மாமா.
அப்படியா?
அதே போல வாங்கோனா போங்கோனான்னு பேசணும்.
வாங்க மாமா, போங்க மாமா.
வாங்கோ வாங்க பெரிய ஐயர், போங்க சின்ன ஐயர் அப்படி என்று உரைக்க வேண்டும்.
ஏய் பெரிய ஐயர், ஆ ஆ பெரிய ஐயரே.
ஆஹா, பெரிய ஐயர், அப்படிதான் நல்லா பேசுகின்றார்.
ஆ ஆகட்டும் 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 மாமா.
இதே போல இருக்க வேண்டும். முதலில் இந்த செவரை தாண்ட வேண்டும்.
இந்த மதில் செவரையும் தாண்ட வேண்டும்.
மதில் செவரை தாண்ட வேண்டும்.
எப்படி தாண்ட வேண்டும்?
மதில்
அந்த மாலாகிய கண்ணா என்னுடைய மகள்களின் தாலி அறுத்த கமநாட்டின் ஒக்கால வாய அவன் எங்கிருக்கின்றான் என்று தேடிக்கொண்டிருக்கின்றேன்.
ஆமாங்க
அவன் மட்டும் இது நாள் வரைக்கும் என்னுடைய கண்களுக்கு தகைப்படாமல் தப்பித்துக் கொண்டிருக்கிறான்.
இங்கதாங்க இருந்தானே.
ஆமாங்க.
அவன் மட்டும் என் கையில கிடைச்சான்னு விஷயம் நீங்க ஒரே பாக்குறானா
கிடைச்சா கப்புனு
நான் கிடைச்சாதானே
பாருங்க.
ஏங்க அவனை பார்த்த உடனே அட கப்புனு அமைக்கிய
எங்க இருந்து நான் கிடைக்க போறேன் அவனால.
அமைக்க
கையில போட்டு ஆட்சி முட்டை நிமித்தி போட்டு வேற என்ன?
அதே இந்த வேலையை செய்யுங்க ஃபர்ஸ்ட்.
அந்த கண்ணன் மீது அவ்வளவு பகமையோடு இருக்கின்றேன்.
ஆமாங்க.
விடலாமா?
விடாத விடாத விடாத.
விடுவனா? நீ விடுவனா? அப்படி இருந்தாலும் இந்த சராசந்தனின் கோட்டை எப்படிப்பட்டது?
எப்படி?
வெறுத்த மதில் சுவரை கொண்டது.
ஆமாங்க
அந்த மதில் சுவரின் வாயற்படியில கதவாகப்பட்டு தாளிடப்பட்டிருக்கும்.
ஆமாங்க.
அந்த கருவிலை எப்படிப்பட்ட சக்கரம் இருக்கின்றது?
எப்படி?
ஆகுரா சக்கரம் இருக்கின்றது.
ஆகுரா சக்கரம்.
அந்த ஆகுரா சக்கரமாகப்பட்டது இடது பக்கமாக ஒரு முறையும் வலது பக்கமாக ஒரு முறையும் சுழன்று கொண்டே இருக்கும்.
ஆமாங்க. ஆமாங்க.
அதை கடந்து எவராகிலும் வர வேண்டும் என்று நினைத்தால் அப்பொழுதே அங்க ஆளு காலி.
நினைத்தால் ஆமாங்க.
அப்படிப்பட்ட ஆகுரா சக்கரம் என்னுடைய மதில் சுவத்தில் இருக்கின்றது.
இருக்கிறது.
அது மட்டும் அல்லாமல் என்னுடைய அரண்மனைக்கு உள்ளே இருப்பது எப்படிப்பட்டது?
அல்லாமல் எப்படி?
பெருத்ததொரு டமாரம் இல்லையா?
ஆமாங்க. டமாரம்.
பெருத்ததொரு டமாரம். அது எப்படி வந்தால் டமாரம்?
எப்படி?
ஒரு நேரத்தில் நான் திக்குவிஜயம் செல்கின்ற சமயத்தில் ரிஷிமாசுரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கன், அவன் எப்படிப்பட்டவன்?
ஆமாங்க. ஆமாங்க. எப்படி?
16,000 யானை பலம், 10,000 சிங்க பலம் படைத்தவன்.
ஆமாங்க. சிங்கவரம்.
அப்படிப்பட்டவனோடு சமர் செய்து அவனை கொன்று அவனுடைய தோலை உரித்து அவனுடைய தோலால் கொண்டு வந்த அந்த டமாரத்தை நான் வைத்திருக்கிறேன்.
ஆமாங்க. உரித்து. ஆமாங்க.
இவையெல்லாம் கடந்து வந்தால் மட்டுமே எனக்கு அருகாமையில் ஒருவனால் நெருங்க முடியும்.
ஆனால் மட்டுமே ஆமாங்க.
இருந்தாலும் இன்றைய தினத்தில் நம்முடைய நாட்டை நாடு யாராலும் வருகின்றாரா என்று பார்க்க வேண்டும்.
இருந்தாலும் ஆமாங்க.
இல்ல
உக்காருங்க பாக்குறேன்.
ஏன் இப்படி பயப்படுகின்றாய்?
அவன் என்னவோ தேடுகிறானே.
ஆமாம்.
100வது மணிமுடி சுட்டிய மன்னன் நான் தான்.
டேய்,
அப்படி இருக்கும் பொழுது என்னை அழிக்க வேண்டும் என்று அவன் நோக்கத்துடன் இருக்கின்றான்.
அப்படியா மாமா?
ஆமாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மதில் சுவரை தாண்ட வேண்டும்.
இப்போ இந்த மதிச்சேரை எப்படி தாண்ட வேண்டும்? டேய்
வாயற்படியிலே இருக்கின்றது.
டேய்
அந்த சக்கரமாகப்பட்டது என்னுடைய சுதர்சன சக்கரம் போல். உண்மைதான். 1000 பற்களை கொண்டது.
டேய்,
வலதுபுறமாக 1000 பற்கள் சுத்தும், இடதுபுறமாக ஒரு 1000 பற்கள் சுத்தும்.
சுத்தும்.
ஏதாவது ஒன்று மாட்டிவிட்டால் 2 பிளவாக போகாது, 1000 பிளவாக போய்விடும் உடலாகப்பட்டது.
டேய் டேய், அப்படியா?
அப்படிப்பட்ட ஒரு சக்கரம் அவனிடம் இருக்கின்றது.
டேய்
அப்படி இருக்கும் பொழுது திருட்டுத்தனமாக இந்த மதில் சுவரை தாண்டி உள்ளே செல்ல வேண்டும்.
டேய், எப்படி செல்ல வேண்டும்?
புறப்பட்டு
அப்படியா? முதலில் நீ தாண்டுங்கள்.
தாண்டி விட்டுமா?
ஆமா, முதலில் நீ தாண்டுங்கள், பிறகு நான் தாண்டுகிறோம்.
நான் தாண்டட்டுமா? நான் தாண்டியது போல நீங்களும் தாண்டுங்கள்.
அப்படியா?
அப்படியாகட்டும். தாண்டலாமா?
தாண்டலாம் மாமா.
அப்படியே ஒன்று மாமான்னு சொல்லாதடா, இப்போதான் சொன்ன பெரிய சின்ன நடையிற எப்படியோ ஒன்று இந்த மதில் சுவரை தாண்டி விட்டோம்.
இதோ வெற்றிகரமாக. சரி, பெரிய பெரிய டேய் டேய், உண்மைதான்.
இதோ இருக்கின்றது பார்த்த டமாரம்.
டமாரம்.
இந்த டமாரம் எப்படி வந்தது தெரியுமா?
டேய், எப்படி மாமா?
அவன் ஒரு நேரத்தில் திக்கு விஜயம் செல்லும் பொழுது ரிஷிபதா சுரனாகப்பட்டவன் அவனிடம் சமர் செய்து சமரிலே தோல்வி அடைந்து விட்டான்.
டேய் டேய் டேய்,
அவன் தோலை பச்சையாகவே உரித்து இந்த டமாரத்திற்கு கட்டி வைத்திருக்கின்றான்.
உரித்தி தற்போது இந்த டமாரத்தை என்ன செய்ய வேண்டும்?
இந்த டமாரத்தை எவன் ஒருவன் அடித்து உடைக்கின்றானோ அவன் தான் அந்த சராசந்தனிடம் போர் செய்து சமரிலே ஜெயிக்க முடியும்.
டேய் மாமா, நீ பயப்பட தேவையில்லை. என்னுடைய கதாயத்தால் ஒரே அடி அடித்த அந்த டமாரத்தை நானே கிழித்து விடுகிறேன்.
பீமா, இந்த டமாரத்தை அடிக்கிறது கிடையாது.
மாமா. டேய்
இந்த டமாரத்தை அடிச்சு இந்த டமார கிஞ்சிச்சுன்னா இந்த இடத்துல நிப்பேன்.
டேய்,
இல்லைன்னு வச்சுக்க என் ஊருக்கு நான் அப்படியே நடந்து போயிடுறேன். நீங்க எங்கன்னா அடி
மாமா, நீ பயப்படாத மாமா.
பருத்தி கூட்டுற தாண்டி காரணிக்கு போடுறேன் நானு நடந்தே போயிடுறேன். நீங்க அப்படியே எங்கன்னா பார்த்துட்டு அவன்கிட்ட அடி வாங்கி கிடக்கும்.
யோ, நான் யார், எப்படிப்பட்டவன் மாமா? டமாரத்தை நானே உடைக்கிறேன் மாமா.
அப்படியா?
அப்படியாட்டும் நானே உடைக்கிறேன் பார். டமாரத்தை நானே உடைக்கிறேன் பார்.
நானே உடைக்கிறேன் பார்.
நானே உடைக்கிறேன் பார்.
திருப்பி.
ஆமாங்க,
என்னுடைய வலிமையாகப்பட்டது குறைந்து விட்டதா என்பதை பார்ப்பதற்கு அந்த டமாரத்தை அனுதினமும் ஓங்கி அடிப்பது வழக்கம்.
பார்ப்பதற்காக வணக்கம்.
அப்பொழுது நான் அடிக்கின்ற சமயத்தில் எப்படி ஒரு பெருத்த இரைச்சல் கேட்குமா, அப்படிப்பட்ட சத்தம் இன்றைய தினம் கேட்கின்றது என்றால் நம்முடைய நாட்டின் எல்லைக்குள் யாரோ நுழைந்திருக்கிறார்கள்.
கேட்குமோ? ஏய், ஆமாங்க, வந்திருக்காங்க.
அது யார் என்று பார்க்க வேண்டாம்.
ஏய்,
விடாத, ஓட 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 பாரு.
அப்படியே ஆகட்டும்.
பாத்தியா, உங்க அண்ணங்காரன் நம்பி இருக்கலாம் பழகுது.
பெரியரே, ஏன் இப்படி பயப்படுகின்றாய்? வாயா, நான் வாங்கிறேன்ல.
நீ இருக்கத்தானே எனக்கு பயமாக்குது.
மச்சம் தவிர வந்தா மலையே ஏறலாம். வாயா.
ஆமா, மலையேற முடியாது, மண்ணை தான் வர முடியும். உன் பயம் தான். எப்படியோ ஒன்று உன் அண்ணனை உடைத்து விட்டான்.
டேய், ஆமா ஆமா,
இப்பொழுது அந்த சராசந்தனை பார்க்க வேண்டும். அவனை பார்க்கும் பொழுது நாமளும் பிராமண குலம் அல்லவா?
பார்க்கும் பொழுது உண்மைதான்.
அவனை பார்க்கும் பொழுது அவனை வாழ்த்தும் முறையாக செல்ல வேண்டும்.
டேய், எப்படி வாய் அப்படி ஆகட்டும்.
வாழ்க வாழ்கன்னு சொல்ல வேண்டும். அப்படியாக
உள்ளே செல்லலாமா?
செல்லுங்க. வா,
நீ முதலில் செல்லுங்க. டேய், பயப்படாத, போயா, நான் அப்படியா தம்பி, நான் ஆமா, அமர்ந்து கொண்டிருக்கின்றான்.
மூவரும் ஒன்றாக போகலாம். நம்ம செத்தாலும் மூணு பேரும் ஒன்னா சாகலாம். அப்படியே போகலாமா? வாழ்க
வாழ்க வாழ்க வாழ்க.
யார் வரீங்க? ஆடா பாப்பாரு உக்காரவங்கள யாரா நீங்க?
பிராமணர்கள் பாப்பாருங்க.
யாரு பிராமணர்களா? ஏய், உங்ககிட்ட யாரா வந்து ஆசீர்வாதம் காட்டுங்க? நான் வந்து ஒரு பாதத்தை பணிந்தா? ஏய், உங்களுடைய பாதத்தை நான் பணிந்தேனா?
இல்லை இல்லை,
அப்ப இருக்கும்போது எனக்கு நீங்களா வந்து ஆசீர்வாதம் கொடுப்பதற்கு நீங்க யாரு?
நாங்களா பிராமண குலத்தை சேர்ந்தவர்கள்.
பிராமணா?
யாரை பார்த்தாலும் ஆசீர்வாதம் செய்வது எங்களுடைய வழக்கம்.
ஏய், உங்களுடைய ஆசி எனக்கு தேவை கிடையாது. இருந்தாலும் இன்றைய தினத்தில் என்னை நாடி வந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு என்ன தேவை?
எங்களுக்கா? எங்களுக்கு ஒன்று தேவை, யாசகம் தேவை.
யாசகம்
யாசகம்
முதலில் நாங்கள் எதை கேட்டாலும் நீங்கள் தருவீர் என்று என் கரத்திலே சத்தியம் செய்து தர வேண்டும்.
கேட்டாலும்
வாய் வார்த்தையாக சொன்னாலும் போதும், கரத்திலே அடித்து சத்தியம்.
அதுதான். யார் பிராமணர்கள் என்று உரைத்தார்கள்.
யாரு? ஆமாங்க,
பிராமணர்கள் யாசகம் வந்து எதை கேட்பார்கள்?
எதை கேட்பாங்க? நான் ஒரு அரிசி ஒரு பணம் கேட்பாங்க.
அரிசி பருப்பு, ஒரு பசுமாடு, இதை போன்ற யாசகத்தை இவர்கள் கேட்பார்கள்.
ஆமா ஆமா ஆமாங்க.
வாழ்வதற்கு வழி இல்லாமல் யாசகம் என்று நம்மை நாடி வந்த இவர்கள் நம்மிடத்தில் சத்தியத்தை கேட்கின்றார்கள் என்றால் இதில் ஏதோ சூதுமார்க்கம் இருக்கின்றது.
இவர்கள் ஆமாங்க ஆமாங்க.
அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இருந்தாலும் இன்றைய தினத்தில் நம்மை பொருள் என்று கேட்டு வந்து விட்டார்கள்.
பட்சத்திலே ஆமாங்க ஆமாங்க,
இல்லை என்று உரைக்காமல் கொடுத்தால் மட்டுமே இந்த சராச்சந்தனை நரமேத யாகமாக இருக்கப்பட்டது பூர்த்தியாகும்.
பூர்த்தியாகும்.
சரியா? ஏய் பிராமணா, நீ கேட்பதை சத்தியமாக நான் தருகின்றேன்.
அப்படியா?
உனக்கு யாது யாசகம் வேண்டுமோ? சத்தியம்.
சத்தியமா நடக்குமா?
உனக்கு யாது வேண்டும்?
எங்களுக்கு எங்களுக்கு யுத்த தானம் வேண்டும்.
உனக்கு
ஆமாங்க அண்ணாங்க,
யுத்த தானம்.
யுத்த
ஆமா.
இந்த உலகத்தில் எந்த பிராமணன் சண்டைக்கு தயாராக வரான்?
ஆமாங்க. யாரும் கிடையாது, யாருமே கிடையாது.
பிராமணர்கள் சாதுவானவர்கள், சாதுவானவர்கள்.
ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் அவர்கள் அனுதினமும் ஆலயத்திற்கு சென்று ஆலய வழிபாடு செய்வது, சுவாமிகளுக்கு பூஜை புனஸ்காரம் செய்வது வழக்கம்.
ஆமாங்க.
சண்டை என்பது அவர்களுக்கு தகாத ஒன்று.
ஒன்று இருக்கும்போது
அப்படி இருக்கும்போது நல்லா பாரு, பச பச பசங்கிற இவனுங்க என்னோடு சமர் செய்வதற்கு தகுதியானவர்களா?
பாருங்க.
இவர்கள் ஓடி வந்து யுத்த தானம் கேட்கின்றார்கள் என்றால் இதில் ஏதோ ஒரு தவறு இருக்கின்றது.
ஆமாங்க.
ஏய், சரி, உங்களுக்கு நீங்கள் கேட்டவர்கள் யுத்த தானத்தை நான் அளிக்கின்றேன்.
அப்படியா?
ஆனால் பிராமணர்கள் என்று உரைத்துக் கொண்டு வந்த நீங்கள் உங்களை பார்த்தால் பிராமண தோற்றம் ஆடையில் தெரிகின்றதே தவிர உங்களுடைய முகத்தில் தெரியவில்லை.
ஆனால்
உங்களுடைய முகத்தை பார்த்தால் ராஜ பார்வை தெரிகின்றது. நீங்கள் ஆனால் ஓடி வந்து பிராமணர்கள் என்று உரைக்கின்றீர்கள். நீங்கள் யார் என்று விளக்கம் எனக்கு தேவை. அடே அந்த கொடிய துஷ்டனை நீங்கள் யாரடா? அந்த கொடிய துஷ்டனை நீங்கள் யாரடா?
நாங்கள் யார் என்று தெரிய வேண்டும்.
அர்த்தமுள்ள அந்தனருக்கு இப்படிப்பட்ட ராஜ பார்வை இப்படி வருமா? உங்களுடைய கண்களை பார்க்கின்ற சமயத்தில் ராஜ பார்வை கண்களுக்கு தெரிகின்றது. உங்களை பார்த்தால் பிராமணர்கள் போலவே தெரியவில்லை.
தெரியவில்லை.
நீங்கள் கேட்டவர்கள் யுத்ததானத்தை வழங்க வேண்டும் என்றால், என்னோடு நீங்கள் சமர் செய்ய வேண்டும் என்றால், முதலில் நீங்கள் யார் என்ற உண்மையை என்னிடத்தில் தெரிவிக்க வேண்டும்.
செய்ய வேண்டும் என்றார். ஆமாம், என் கரத்திலே சத்தியம் செய்து விட்டாய். இப்போது நாங்கள் யார் என்று உண்மையை சொல்கின்றோம். நாங்கள் யார் தெரியுமா?
யார் நீங்கள்?
அதோ இருக்கின்றானே மலைபோல் உடல் கொண்டவன், அவன் யார் தெரியுமா? தர்மனுக்கு நேர் தம்பி பீமசேனன்.
யார் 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 யார்?
தர்மனுக்கு நேர் தம்பி
தர்மனுக்கு நேரில் என் பீமாசானன்.
பீமசேனன். இவனோ நடுவிருந்தவன், அழகு லட்சணம் புரிந்தவன் அர்ஜுனன்.
தனஞ்சயன் எவனே ஆவான்?
அவன் அவன் அவன்
அப்படி என்றால் உடன் வந்திருக்கக்கூடிய ஆசாமி யாரு?
நான் சொல்வது நான் நான்
ஆசாமி யாரு? யார் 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 யார்?
நான் கண்ணன். கண்
ஏய், அதை யார் எக்கால ஐயா யாரையா யாராவா? ஏய், அதான் பகவான் கோயிலுக்கு திருவிழா செய்றீங்க. இந்த வேலை அப்படி பண்ணுதியா? பகவானை எடையும் மடையன்னு பேச யாரும் தப்பா எடுத்துக்கூடாது. அது யாரு கேட்ட நான் பேசுறேன். சன்னாசந்த ஒரு நேரத்தில் அது பேசுறது என்னடா கம்மி இப்படி வந்து பேசுறேன்னு யாருமே சொல்லக்கூடாது. அதை எடை ஓய்யா.